Tube Tamil வணக்கம். நடந்து முடிந்திருக்கின்ற வல்வெட்டித்துறை முத்துமாரி அம்மன் இந்திர விழா குறித்து யூடியூப் வலைத்தளங்களில் ஏராளம் காணொளிகள் வெளியாகி இருக்கின்றன. பலரும் பலவிதமான கோணங்களில் அதை எடுத்துரைத்திருக்கின்றார்கள். பாராட்டிற்கு உரிய வேலைகளை செய்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த திருவிழாவை பார்க்கின்ற பொழுது இதனுடைய வரலாற்றோடு நடைபெற்ற பல முக்கிய சம்பவங்கள் தமிழினத்தின் வரலாற்றிற்கு மேலும் ஒரு சுற்று பெருமை தருவதாக இருப்பதனால் அந்த முக்கியமான சம்பவங்களுடன் இந்த இந்திர விழாவையும் இணைத்து காண்கின்றது இந்த காணொளி. முதலாவது, நாம் தோற்றுவிட்டோம் என்று நமது மக்களே வெளிநாடுகளில் கவலையுடன் பேசுவதை காண்கின்றோம். தோற்றுவிட்டோம் என்றால் இத்தனை பெரிய இந்திர விழாவை, ஒளி மண்டலமாக இருந்த ஒரு விழாவை வல்வெட்டித்துறை என்ற ஊரில் மக்கள் செய்திருக்க மாட்டார்கள். அவர்கள் கண்ணீருடன் இருந்திருப்பார்கள். விளையாட்டில் வெற்றி என்றும் எதுவும் கிடையாது, தோல்வி என்றும் எதுவும் கிடையாது. செயற்பட்டு கொண்டிருப்பதே உலகம் என்பதை ஒன்றே உலகம் என்கின்ற ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் கூறியவர்கள் தமிழர்களே. இதை இப்படியே பேசிக்கொண்டிருப்பது தவறு. இன்றைய உலக நிகழ்வுகளுடன் இதை ஒட்டி பார்க்க வேண்டும். இந்த இந்திர விழாவினுடைய வீதியிலே அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனும், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின், சீன அதிபர் ஜி ஜின்பிங், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரான், ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வொண்டர்லைன், பிரிட்டனினுடைய பிரதமர் ரிஷி சுனாக் ஆகியோர் கூட்டாக நடந்து சென்றிருப்பார்களாக இருந்தால் இதை பற்றி என்ன பேசியிருப்பார்கள் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். முதலாவது, இத்தனை சிறப்பாக செய்கின்ற இந்த விழாவினுடைய தலைவர் யார் என்று கேட்டிருப்பார்கள். அங்கே தலைவர் இல்லாமல் வல்வை முத்துமாரியம்மன் என்கின்ற ஒரு தெய்வத்தை தங்களுடைய மனதார்ந்த தலைவியாக அமர்த்தி அனைவரும் ஒரு சொலிடாரிட்டி முறை மூலம் இதை செய்திருக்கின்றார்கள் என்பது உலக ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய சவுக்கடியாக இருக்கின்றது. இன்றைய உலக தலைவர்கள் ஜனநாயகத்தை சர்வாதிகாரமாக மாற்றிக் கொண்டிருக்கின்ற வேளையிலே ஒவ்வொரு ஒழுங்கையில் இருக்கின்ற மக்களும் ஒழுங்கை ஒழுங்கையாக தங்களுடைய பணியை செய்கின்ற பொழுது நீங்கள் எங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு என்று இந்த பணியை செய்கின்ற பொழுது ஒட்டுமொத்த ஜனநாயகம் அங்கே மலர்ந்திருக்கின்றது. அங்கே சர்வாதிகாரம் என்பது இல்லாமலும் மக்கள் தாங்களாக ஒரு காரியத்தை செய்கின்ற பொழுது மக்கள் சக்தியினுடைய பெருமை என்ன என்பதையும் அந்த ஒளி விளக்குகளும் அங்கு வந்த மக்களும் இந்த தலைவர்களுக்கு எடுத்து காட்டி இருக்கும். அப்பொழுது இந்த தலைவர்கள் என்ன பேசியிருப்பார்கள்? பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக்கை பார்த்து இவர்கள் எந்த இனம், தமிழினம், தமிழர்களுக்கு ஏன் நாடில்லை என்று கேட்டிருப்பார்கள். அதற்கான பதிலை சொல்வதற்கு ரிஷி சுனக்கிற்கு வரலாறு தெரிந்திருக்குமோ தெரியாது. உண்மையான பிரித்தானியர்கள் அங்கு இருந்திருப்பார்களாக இருந்திருந்தால், தமிழர்களுக்கு ஒரு நாடு இருந்திருக்குமாக இருந்தால், ஜோ பைடனும் புட்டினும் நரேந்திர மோடியும் ஜி ஜின்பின்னும் எப்படி உலகத் தலைவர்களாக இருக்கின்றார்களோ அதுபோல அவர்களுக்கு இணையாக, அவர்களை விட ஒருபடி மேலாக ஒரு தமிழன் இருந்திருப்பான் இந்த உலகில். அதனால் தான் அவர்களை நாடில்லாமல் வைத்திருக்கின்றோம். குதிரைக்கு கொம்பில்லை, ஏகலைவனுக்கு பெருவிரல் இல்லை, தமிழனுக்கு நாடில்லை என்று அவர்கள் சிரித்தபடியே நடந்து சென்றிருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை உலக வரலாற்றை அணு அணுவாக பார்த்து உலக மக்களினுடைய திறமைக்கும் நமது மக்களினுடைய திறமைக்கும் என்னதான் வித்தியாசம் என்று பார்த்தால், உலகத்தின் வல்லரசுகளாக இருக்கின்ற மக்களை விட இவர்கள் பல நூறு மடங்கு திறமைசாலிகளாக இருக்கின்றார்கள் என்பதுதான் இந்த திருவிழா தருகின்ற ஒரு காட்சியாக இருக்கின்றது. அப்பொழுது அமெரிக்க அதிபர் கேட்டிருக்கலாம், இந்த மின்னலங்கார ஜோடனைகளை எல்லாம் எந்த பல்கலைக்கழகம் சென்று இவர்கள் படித்தார்கள் என்ற கேள்விக்கு அதை செய்தவர்களை அழைத்து பேசினால் அவர்களில் யாருமே பல்கலைக்கழகமே சென்றிருக்க மாட்டார்கள். லைட் என்ஜின் கலாச்சாரம் என்கின்ற மின்சாரத்தை உருவாக்குகின்ற லாரி ஒன்றை வைத்து அதன் மூலமாக மின்சாரத்தை உருவாக்கி இந்த மின்சாரத்தை சாதாரண மக்களும் ஒரு பொறியியலாளர் படித்தாலும் செய்ய முடியாதது எல்லாவற்றையும் அந்த பல்கலைக்கழக கல்வியே இல்லாமல் அற்புதமாக செய்து கொண்டிருக்கின்றார்களே என்றால் எங்களுடைய பல்கலைக்கழகங்கள் எல்லாம் என்னத்திற்கு இருக்கின்றது? அந்த பல்கலைக்கழகங்களில் படித்த மாணவர்கள் எல்லாம் ஏன் இப்படி இருக்கின்றார்கள் என்ற கேள்விக்கு ஒரு பதில் இல்லாமல் அவர்கள் யோசிப்பார்கள். இதுதான் பல்கலைக்கழகம் என்பது தேவையில்லை, பட்டம் என்பது தேவையில்லை. நாங்கள் பரம்பரை பரம்பரையாக கற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அந்த வித்தை உலக வித்தைகளை எல்லாம் தோற்கடித்துவிடும் என்று அவர்கள் புரிந்திருப்பார்கள். இந்த மின்னலங்கார ஜோடனைகளினுடைய உச்சம் என்ன? இதற்கு ஓர் உதாரணம் இருக்கின்றது. அறுபதுகளினுடைய முற்பகுதியிலே ஒரு பனை மரத்தை குடை வானமாக கருதி அதனுடைய உச்சியிலே வானம் வெடிப்பது போல அதை செய்து அந்த பனைமரத்தின் கீழே இருந்து ஒவ்வொரு மின் விளக்குகளும் எரிந்து செல்ல அது வானம் போல வெடித்து சிதறுவதாக அவர்கள் செய்தது அவர்களுடைய அதி உச்சமான கற்பனையாக இருந்தது. முதலாவது தடவை செய்த பொழுது மேலே ஏற்றப்பட்டிருக்கின்ற அந்த பாரம் தாங்க முடியாமல் பனைமரமே முறிந்து விழுந்த காட்சியை அன்று கண்டோம். அதன் பின் இன்னொரு பனைமரத்தில் அது ஏறியது. இந்த உச்சத்தை கணபதி மின் அலங்கார நிபுணர்கள் செய்தார்கள் என்பது முக்கிய விடயமாகும். அடுத்தபடியாக இன்று நாங்கள் ஏஐ தொழில்நுட்பம் பற்றி பெரிதாக பேசுகின்றோம். இந்த ஏஐ தொழில்நுட்பம் மிகவும் சிக்கலானது என்றும் இன்று மனிதனைப் போலவே ரோபோக்கள் வருகின்றது என்று பேசுகின்ற வேளையிலே அறுபதுகளின் அதே முற்பகுதியிலே கண்டறியா திருவிழா என்கின்ற இதே தீர்த்த இந்திர விழாவிலே எப்படி ஒரு பெரிய யானை இருக்குமோ அந்த யானையை யானை போலவே செய்து உள்ளே சாதாரண மோட்டார்களை அமைத்து அந்த யானை முத்துமாரி அம்மனை முன்னால் அழைத்து செல்வது போல அதை செய்திருந்தார்கள். அந்த யானை நெடியகாட்டு வாசலில் இருந்து புறப்பட்டு வேம்படியை நெருங்கும் வரை அது தொடர்ந்து சென்றது. ஆனால் வல்வை முத்துமாரி அம்மன் ஆலயத்தை சென்று தொட்டுவிட முடியாமல் போய்விட்டது. இருப்பினும் அந்த தொழில்நுட்பம் இன்றைய ரோபோ செயற்கை மனிதன் நடப்பதை விட மிகச் சிறப்பாக நடந்து சென்றது. அதை நாராயணசாமி என்கின்ற ஒரு கலைஞனும் மேலும் பல கலைஞர்களும் இணைந்து அதை அன்று செய்திருந்தார்கள். எனவே இன்றைய ஏஐ தொழில்நுட்பத்தில் நாம் அடைந்திருக்கின்ற வளர்ச்சியை விட மிகப்பெரிய வளர்ச்சியை எதுவுமே இல்லாமல் சாதாரண இயந்திரங்களை வைத்து இந்த திருவிழாவிற்காக அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்பது ஒரு திருவிழா எப்படி மக்களை ஒரு மாபெரும் சக்தியாக மாற்றுகின்றது என்று அந்த காலத்திலே அதை செய்த முக்கியமான ஜாம்பவான்களில் ஒருவராகிய அப்பு அண்ணா என்று சொல்லப்படுகின்ற பாலசுப்பிரமணியம் அவர்களிடம் கேட்ட பொழுது, நாங்கள் எகிப்தினுடைய பிரமிட்டை பற்றி பேசுகின்றோம், சீன பெருஞ்சுவரை பற்றி பேசுகின்றோம், இவைகளெல்லாம் உலக அதிசயங்கள் தான். ஆனால் எகிப்தில் பிரமிட்டை எப்படி கட்டினார்கள்? மன்னன் என்பவன் தெய்வத்தின் அவதாரம், அவனுடைய இறந்த உடலத்தை சரியாக கட்டி வைக்காவிட்டால் தெய்வ தண்டனை கிடைக்கும். அந்த தெய்வ தண்டனை நைல் நதியாக பெருக்கெடுத்து நம்மை அழிக்கும் என்பதனால் மக்கள் அந்த தெய்வத்திற்கு பயந்து பிரமிட்டுகளை கட்டினார்கள். எனவே தெய்வம் என்பது ஒன்று இருக்க வேண்டும். அந்த தெய்வத்தை ஆதாரமாக வைக்கின்ற பொழுது மனிதர்களுக்குள் பிளவு ஏற்படாது. Tamil மக்களினுடைய அரசர்களை எல்லாம் போர்த்துகேயரும் ஒல்லாந்தரும் பிரிட்டிஷ்காரர்களும் இங்கிருந்து பிடித்து சென்று கோவாவில் வைத்து சுட்டு கொன்று விட்டார்கள். எனவே மன்னனுடைய இடத்தில் தெய்வம் இருக்கின்றது. மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம் என்று உலகத்தில் முதல் முதல் பாடியவனும் தமிழன்தான். ஆகவே தெய்வமாக நிற்கின்ற இந்த முத்துமாரி அம்மன் சாதாரணமான ஒருவர் அல்ல. அவர் இந்தியாவிற்கு சென்ற வல்வை கடலோடிகளுடன் இணைந்து கோடியாக்கரையிலிருந்து ஏறி வந்து கோயில் கொண்டவர் என்று குறிப்பிட்டார். இந்த முத்துமாரி அம்மன் எதற்காக வல்வையில் குடியேற வேண்டும்? வல்வைக்கு அருகில் எத்தனையோ ஊர்கள் எல்லாம் இருக்கின்றனவே, அங்கு சென்று குடியேறி விடலாமே என்றால் இதற்கும் ஒரு வரலாற்று காரணம் இருக்கின்றது.
சோழர்களினுடைய பெரும் கடற்படை சாம்ராஜ்யம் அமைக்கப்பட்ட பொழுது அங்கே கடலோடிகளாகவும் அந்த கடற்படையில் இருந்தவர்களும் ராஜேந்திர சோழனை காப்பாற்றிய ஊமை பெண் கூட அந்த அருகில் தான் இருந்தார். இவர்களெல்லாம் இருந்து இந்த கடலை ஆட்சி செய்த காரணத்தினால் கடலோடு கடலாக அவர் ஏறி வந்து அந்த அம்மனுடைய சக்தியால் இந்த ஊர் ஒன்றுபட்டு நிற்பது போல உலகம் முழுவதும் தமிழினம் தன்னுடைய பேதங்களை மறந்து ஒன்றுபடுவதற்கும் தமிழர்களிடையே விதைக்கப்பட்ட ஏற்றத்தாழ்வுகளை அழிப்பதற்கும் இந்த தெய்வம் துணையாக இருக்கின்றது என்ற கருத்தை அன்றுள்ளவர்கள் குறிப்பிட்டார்கள். புகைக்குண்டை ஒட்டுகின்ற பொழுது இதே அப்பு அண்ணா அவர்களிடம் சிறுவனாக இருந்த பொழுது அதை ஒட்டுகின்ற இடத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்தேன். அதனுடைய இதழுக்காக செய்யப்பட்ட ஒரு பலகையை வைத்து அதனுடைய அச்சை வரைகின்றார்கள். அதிலிருந்து ஒரு சென்டிமீட்டர் கீழே இறக்கி ஒரு இதழில் பசையை பூசி நூலை வைத்து, அதற்கு பேர் தொசை நூல், அதை வைத்து மேலே இழுத்து விடுவார்கள், கீழே இழுத்து விடுவார்கள். அந்த இதழை மடித்த பின்னர் அதன் பின்னர் இன்னொரு பக்கம் நகர்த்தி மறுபடியும் பசையை பூசி அதை மடித்து ஒட்டுவார்கள். முடிகின்ற பொழுது வட்டமாக புகை கொண்டு வந்துவிடும். மேலே இருக்கின்ற நூலை கட்டி அதற்கு மேலே இன்னொரு கடதாசியை ஒட்டி கீழே மூங்கிலில் வளையமிட்டு அந்த புகை குண்டை அனுப்புவார்கள். அது பிரம்மாண்டமாக செய்யப்பட்டது. இப்படி கற்பனைகளை வளர்த்து கொண்டே அவர்கள் செல்வதற்கு இந்த திருவிழா காரணமாக இருந்தது. இன்று டென்மார்க்கிலே சொலிடாரிட்டி முறை வேண்டும் என்று கூறுகின்றார்கள். இந்த சொலிடாரிட்டி முறையே அங்குதான் இருக்கின்றது. போலந்து நாட்டிலே லெச் வலேஷா சொலிடாரிட்டி முறையை கொண்டு வந்து ஆட்சியை கைப்பற்றினார் என்று படிக்கின்றோம். ஆனால் சொலிடாரிட்டி என்றால் என்ன? எல்லோரும் பல கருத்துக்களை கொண்டிருந்தாலும் ஒரு கருமத்தில் ஒன்றிணைந்து செயற்படுவது. அதுதான் பல கருத்துக்களை கொண்ட ஒழுங்கைகள் இருந்தாலும் பல விளையாட்டுக் கழகங்கள் இருந்தாலும் ஒன்றுபடுகின்ற சொலிடாரிட்டி என்கின்ற இன்றைய ஜனநாயகத்திற்கு மிக பெரும் சவாலாக மிகச்சிறந்த ஒரு சொலிடாரிட்டி முறையை அங்கே காண்கின்றோம் என்று சர்வதேசத்துடன் அதை ஒப்பீடு செய்தல் வேண்டும். சோழர்கள் மிக பெரும் சாம்ராஜ்யங்களை அமைத்தது போல எதையுமே மிக பெரிதாக செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் இந்த ஊரில் கரை புரண்டு ஓடியிருக்கின்றது. மகாபாரதம் என்கின்ற ஒரு பட்டம் அறுபதுகளிலே ஏற்றப்பட்டது. அது மிக பிரமாண்டமானது. அதை ஏற்றுவதற்கான கயிறு ஏறத்தாழ இரண்டு சென்டிமீட்டர் அளவில் விட்டம் கொண்டதாக இருக்கும். அதனுடைய வால் என்று கூறப்படுகின்ற வாலாவை இலைக்கயிறினால் செய்யப்பட்டது. அதை இரண்டு பேர் தடிகளில் தூக்கி இரண்டு இரண்டு பேராக கொண்டு செல்வார்கள். ஒரு கிலோமீட்டர் நீளத்திற்கு மேல் அதனுடைய நீளம் வரும். அது ஏறுகின்ற பொழுது கரையில் படலம் இருக்கும். கடலுக்கு உள்ளே இறங்கி நூறு பேர் வரை பிடித்திருப்பார்கள். நக்கீரர் பாடிய வாடை காற்று நெடுநல் வாடையாக வேகமாக வரும் தமிழகத்தில் இருந்து.
அந்த நேரம் இந்த மகாபாரதம் என்கின்ற பட்டத்திலே மகாபாரதம் என்று எழுதி அதை டியூப் லைட்களினால் அந்த பட்டத்தை சோடனை செய்து அந்த மின்னலங்கார மின்சார வயரையும் கீழே இழுத்து இது ஆகாயத்தில் நிற்கின்ற பொழுது வடமாகாணம் முழுவதுமே அது ஒளிர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு பிரம்மாண்டத்தை அவர்கள் உருவாக்கினார்கள். இதையும் நெடியகாட்டு இளைஞர்களே உருவாக்கினார்கள். அவர்களுடன் எல்லோரும் துணையாக நின்றார்கள். இந்த எண்ணத்தில் இருந்து மலர்ந்ததுதான் இன்றைய பட்ட திருவிழாவாக இருக்கின்றது. இதுபோலத்தான் அன்னபூரணி கப்பலை பார்த்து ஆசைப்பட்ட அமெரிக்கர்கள் இதே வல்வையில் இருந்துதான் அன்றைய காலத்திலேயே பாய்மர கப்பலாக அன்னபூரணியை ஓடி அமெரிக்கா கரையை அவர்கள் தொட்டார்கள். பிரித்தானியர்கள் இந்து சமுத்திரத்தை கடந்து இலங்கைக்கு வர முடியாமல் தடுமாறிய ஒரு காலத்துடன் ஒப்பிட்டால் பாய்மர கப்பலில் அத்லாந்திக் சமுத்திரத்தை தாண்டி அமெரிக்கா வரை சென்றிருக்கின்றார்கள் என்றால் சோழர்களினுடைய சாம்ராஜ்யம் போல ஒரு பெரும் சாம்ராஜ்ய கற்பனைகள் அங்கே இருந்திருக்கின்றது. பல நூறு கப்பல்கள் இதுபோல உலகம் முழுவதற்குமான வியாபாரத்திற்கு வல்வெட்டித்துறையில் கட்டியிருக்கும். இந்த அம்மன் திருவிழா வந்தால் அந்த வியாபார கப்பல்கள் எல்லாம் பர்மா, இந்தோனேசியா, தாய்லாந்து போன்ற நாடுகளுக்கெல்லாம் சென்று பொருட்களை ஏற்றி வருவதை நிறுத்தி அங்கே வரிசையாக கட்டப்பட்டிருக்கின்ற அழகிய காட்சிகள் இருக்கும் என்று எழுதியிருக்கின்றார்கள். இது தவிர வான வேடிக்கைகள், கற்பம் கலக்கி குண்டு என்ற ஒரு குண்டு இருக்கின்றது. அந்த குண்டை வெடிக்க வைப்பார்களாக இருந்தால் கர்ப்பிணி பெண்கள் அருகே நிற்க கூடாது, குழந்தை பிறந்துவிடும் என்று கூறுவார்கள். அதை மகோர்க்கடம் சித்தப்பா என்று கூறப்படுகின்ற ஒருவரும் வேறு பலரும் இணைந்து உருவாக்கினார்கள். காவடியை முழுமையாக வானங்களினால் செய்து சீர்வாணங்கள் சீர ஈரச்சாக்கை தன் மீது போர்த்தி அந்த காவடி ஆட்டத்தை அழகாக ஆடுவார்கள். இப்படி எதை எடுத்தாலும் அதில் யாரும் செய்ய முடியாத கின்னஸ் புத்தகங்களை நீங்கள் தட்டி கொண்டு செல்வீர்களாக இருந்தால் அந்த கின்னஸில் சொல்லப்பட்ட எல்லா சாதனைகளையும், பெரும்பாலான சாதனைகளை அவர்கள் செய்வதற்கு முன்னரே இந்த திருவிழாவில் இவர்கள் செய்தார்கள். இதனால் தான் இங்கு பல வீரர்கள் தோன்றினார்கள். இந்த வீரர்களை வெல்ல முடியாமல் உலகமே திரண்டு வந்து அவர்களை வெல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையையும் உருவாக்கியதையும் கடந்த கால இலங்கை வரலாற்றில் காண்கின்றோம். எனவேதான் ஒரு திருவிழா என்பது திருவிழா அல்ல, அதை உலகத்துடன் ஒப்பிட்டு பார்த்து ஒவ்வொரு தமிழ் மக்களும், தமிழகத்தில் இருக்கின்ற தமிழ் மக்களும், உலகம் பூராவும் பரந்து வாழும் தமிழ் மக்களும் இந்த வல்வெட்டித்துறை என்கின்ற ஊர் போரினுடைய பெரும் அழிவுகளுக்கு பின்னதாக எப்படி எழுந்து நிற்கின்றது என்பதை பார்த்தால் அழிவென்று எதுவும் இல்லை, வெற்றி என்றும் எதுவும் இல்லை, தோல்வி என்றும் எதுவும் இல்லை. இந்த வாழ்க்கை என்கின்ற நதி அலைகடல் போல எழுந்து எழுந்து விழுந்து செல்லுகின்றது என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. ஆகவேதான் அலைகடலில் ஏறி வந்தாள் அன்னை என்று அந்த அன்னையை அவர்கள் போற்றுகின்றார்கள். இத்தனை சிறப்புமிக்க இந்த இந்திர விழாவை பழைய காலத்திலே மன்னர்கள் இந்திர விழா என்று நடத்தினார்கள். இதில் இருக்கின்ற இன்னொரு விடயம் என்னவென்றால், கண்டறியா திருவிழா என்று இந்திர விழா வந்த பொழுது திரைப்படங்களுக்கு ஒட்டுவது போல திருவிழாவிற்கு கண்டறியா திருவிழா என்று வடமாகாணம் முழுவதும் போஸ்டல் ஒட்டப்பட்டது. அந்த திருவிழாவினுடைய வேலைகள் எல்லாம் முடிந்து பெரும் பெரும் போட்டிக்கோக்கள் எல்லாம் கட்டி முடிய திடீரென அடித்தது மழை. அந்த மழையால் எல்லாமே கரைந்து போய்விட்டது. அன்று மாலை, மறுநாள் அதிகாலை இந்த இந்திர விழா ஆரம்பிக்க வேண்டும். இரவு அனைத்து மக்களும் ஒன்றாக இணைந்து யாழ்ப்பாணத்தில் பூட்டப்பட்ட கடைகளை எல்லாம் உடனடியாக இரவோடு இரவாக திறந்து எல்லா பொருட்களையும் கொண்டு வந்து பன்னிரண்டு மணி நேரத்திற்கு உள்ளாக பல மாதங்களாக செய்த அத்தனை வேலையையும் மக்கள் பன்னிரண்டு மணி நேரங்களில் செய்து அந்த திருவிழாவை நடத்தி காட்டியதுதான் கண்டறியா திருவிழா. அந்த நேரத்திலே இந்த வல்வை முத்துமாரி அம்மன், நீங்கள் ஒற்றுமைப்பட்டால் பன்னிரண்டு மணி நேரத்தில் நீங்கள் உலக சாதனையை படைக்கலாம் என்பதை எடுத்துக்காட்டிய ஒரு விழாவாகவும் இருந்தது. இப்படி பல அற்புதங்களை கொண்ட இந்த திருவிழா இன்று உலக அரங்கிலே புலம்பெயர் நாடுகளிலே சோசல் மீடியா வந்த பின்னர் மிகப்பெரிய அளவிலே பேசப்படுகின்றது. புலம்பெயர் தமிழர்களும் அவர்களுடைய பிள்ளைகளும் சென்று பார்த்த பின்னர் இவ்வளவு அற்புதமான சாதனைகளை தமிழர்கள் படைக்கின்றார்களா என்று ஆச்சரியப்பட்டு இன்று காணொளிகளை வெளியிடுகின்றார்கள். அந்த பிள்ளைகளுக்கு இந்த வரலாற்றை எடுத்து சொல்வதற்காக இந்த தகவல்கள், இதில் எத்தனையோ தகவல்கள் இருக்கின்றன, அவற்றை சுருக்கி இத்தனை விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றன என்று தருகின்றோம். இது டியூப் தமிழினுடைய வல்வை முத்துமாரியம்மனுடைய இந்திர விழாவிற்கான சிறப்பு ஆக்கம். இது டியூப் தமிழிற்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.